வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெச்எப் மாடு, இளங்கண்டு மாடு இப்போதைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டோட முழு தகவலை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா இப்போ மூணாவது ஈத்து மாடு. ஹெச்எப் நல்லா தெரியும், ஹைட்டு வெயிட்டான மாடு. நல்லா ஹைட்டு, நம்ம ஒரு ஒரு ஆள் ஷோல்ட்ரு அளவுக்கு அந்த ஹைட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். மடி செட்னா நல்லா தோரணையாக உள்ள மாடு. கண்டு போட்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் அது மா அவ்வளோதான் இருக்கும். இருபது நாளுக்குள்ளே தான் இருக்கும். கண்டு வந்து பொட்டை கண்டு. இந்த மாடு இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எட்டு லிட்டரும் சாயங்காலம் ஏழு லிட்டரும் இப்போதைக்கு கொடுக்குது. தாராளமாக ஒரு பத்து ஒம்பது தாராளமாக கறக்கக்கூடிய மாடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா வைக்கக்குள்ள மட்டும்தான் தின்றுட்டுருக்கு. நீங்கள் பச்சை புல் இது போட்டு தீவனம் கொடுத்தீங்கன்னா நல்லா கறக்கும். கண்டு பார்த்தீங்கன்னா அந்த கண்டு தான் இருபது நாள் தான் இருக்கும். கண்டு பொட்டை கண்டு.
பால் வாங்குறியா இல்லையா அவர்கிட்ட?
சுழி சுத்தம்னா நல்லா சுழி சுத்தம்னா பார்த்த மாடு நல்லா இருக்குது. கண்டு நல்லா பார்க்க நல்லா அழகான கண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு இதுவும் பொட்டை கண்டு தான். பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நாள் தான் இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்காரவங்க அறுபத்தையாயிரரூவா சொல்லியிருக்காங்க. வேணுன்னா வேணுங்கிறது சொல்லுங்கள், நேரில் வந்து முன்பின் அனுசரித்து பேசலாம். தாராளமாக மாடு வந்து ஒரு பத்து ஒம்பது நல்லா தீவனம் வச்சு நல்லா பால் பச்சை புல்லெல்லாம் போட்டால் நல்லபடியாக கறக்கும். ஏன்னா ஹெச்எப் மாடு இது ஹைட்டு வெயிட்டான மாடு, நல்லா தாராளமாக கறக்கும். இப்போதைக்கு எட்டு ஏழு கேரண்டியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.